சுகப்பிரசவமோ சிசேரியனோ, பேபி பிறந்ததுக்கப்புறம் மொதல் 7 நாள்லேயே அதுக்கு ஒரு டைமிங் உருவாக்குறது பெட்டர். அதுக்கு பாட்டுக்கு எப்போனாலும் பால் குடிக்கும், எப்போனாலும் அழுவும், எப்போனாலும் நாப்பி சேஞ்ச் பண்ணும், அது கரெக்டாக இருக்காது. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து சிஸ்டமேட்டிக்காக இருங்க. எப்பயுமே பேபி பால் குடித்து முடித்த உடனே லைட்டாக தோளில் போட்டு ஒரு தட்டு தட்டிட்டு அப்புறம் நாப்பி சேஞ்ச் பண்ணுங்க. அது பண்ணிங்கனாலே பேபிக்கு வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி வெட்டாக இல்லாமல் இருக்கும். ஸோ நாப்பி சேஞ்ச் பண்ணுறது எப்போனா பால் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு வைப் வச்சுக்கோங்க. லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்ல ஒரு க்ளீன் நாப்பி போடுங்க. போட்டுட்டு பேபி அப்படியே கூட படுத்துருங்க. இல்லை கண்ணை ரொம்ப க்ளோஸாக பாருங்கள், ஈஸியாக தூங்கிடும். ஒரே பழக்கத்தை ரெகுலராக பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதை சிஸ்டமேட்டிக்காக நல்லா தூங்க ஆரம்பிச்சிருங்க. ப்ரெக்னென்ட் ஆனோட ஃபஸ்ட்டு ஸ்கேன் எப்போ பண்ணணும், அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்கேன் வந்து கரெக்டாக பேபி கர்ப்பப்பையில் இருக்குதான்னு பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிலவங்களுக்கு முன்னாடி அபார்ஷனோ இல்லை எக்டோபிக், அதாவது டியூபில் குழந்தை உண்டாயிருக்கலாம், அவங்களுக்கு இன்னுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். செகண்ட் திங், அந்த ஃபஸ்ட்டு ஸ்கேனில் தான் கரெக்ட் மெஷர்மெண்ட்ஸ், அதாவது பேபியோட இடிடி பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம எல்எம்பி வச்சு போகும்போது ஒரு நாள் ஒரு வாரம் முன்ன பின்ன ஆகும். பட் கரெக்டாக பண்ணணும்னா அந்த சிஆர்எல் தான் பெஸ்ட் மெத்தட். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கேன் ரொம்ப முக்கியம். இப்போ எப்போ பண்ணணும்? யூரின் ப்ரெக்னன்சி டெஸ்ட் பாசிட்டிவ்லேருந்து கரெக்டாக 10லேருந்து 15 நாளுக்குள்ளே பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். 10லேருந்து 15 நாளுக்கு அப்புறம் பண்ணலாமா சார்னு கட்டாயம் பண்ணலாம். பெயின் ஒன்றும் இல்லாமல் இருந்தால், பெயின் இருந்தால் ஏர்லியராக ஸ்கேன் பண்ணுங்கள். 16, 17 வயசுலேயே சிலவங்களுக்கு பிசிஓடி வருது. என்ன பண்ணணும்? பிசிஓடின்னா என்ன? உங்களோட உடம்புக்கு தேவையானதை விட அதிகமாக உணவு உள்ளே போகிறது தான் பிசிஓடி. நம்ம பழக்கப்படி 8, 9, 10 வயசுலேயே சிலவங்க பீரியட் வந்துடுது. அதுக்கப்புறம் குழந்தைக்கு வளர்ச்சிக்காகன்னு சொல்லி நிறைய சாப்பாடு கொடுப்பாங்க. அதுதான் பிசிஓட மெயின் ஒன்லி ரீசன். ஸோ 16, 17, 18 வயசில் உங்களுக்கு பிசிஓடி இருக்குன்னா ஃபஸ்ட்டு சுகர் இருக்கிற எந்த பொருளும் அதிகமாக எடுத்துக்காதீங்க. நம்பர் 2, எப்பயும் சாப்பிட்றோட பாதி சாப்பிட்டா போதும். மூணாவது, ராத்திரி 8 மணிலேருந்து காலையில் 8 மணி வரைக்கும் எதுவுமே சாப்பிடக்கூடாது. தண்ணி மாத்திரம் வேணால் குடிக்கலாம். ஸோ 12 ஹவர்ஸ் பாடியை ரெஸ்ட் விடணும். இது பண்ணிங்கன்னா சின்ன வயசுலேயே பிசிஓடி இருக்காது. உங்கள் ஸ்கின்னெல்லாம் சாஃப்டாக இருக்கும். ப்ளஸ் முகக்குரு இல்லாமல் அழகாக இருப்பீங்க. ஸோ உணவு தான் ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட். ரெண்டாவது நல்ல தூக்கம். பிசிஓடி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சிலவங்க கேட்டிருக்காங்க. பிசிஓடின்னா என்ன? கருமுட்டையில் முட்டை ரிலீஸ் ஆகாமல் அது அப்படியே சிஸ்டாக நீர் கொத்துக்களாக உள்ளே இருக்கிறது. ஸோ அவங்க யாருக்கு வரும்? முகத்தில் பிம்பிள்ஸ் நிறைய வரவங்க. ரெண்டாவது ஸ்கின் ரொம்ப ஹார்டாக இருக்கணும்.
மூணாவது, இங்கே மூக்கில், காலில், இந்த இடம், இந்த இடம், செஸ்டில் எல்லாம் முடி வளருது. ஸோ இந்த மாதிரி திங்ஸ் தான் சின்ன வயசில் இருக்கும் பிசிஓடி. திருமணம் ஆனவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ரொம்ப இர்ரெகுலராக இருக்கும், இல்லை வராமே இருக்கும். ஆனால் அடிவயிற்றுல ஒரு ஹெவினஸ் மாத்திரம் இருக்கும். இவங்களுக்கு கருமுட்டை ரிலீஸ் ஆகாதனால குழந்தை உண்டாகாது. இன்னொன்று, உடலுறவு பண்ணுறதுலேயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ பிசிஓடி திருமணத்துக்கு அப்புறம் இருக்கிறது பீரியட் ப்ராப்ளமும் குழந்தை உண்டாகாமல் இருக்கிறது தான். இது எப்படி கண்டுபிடிக்கலான்னா, ஜஸ்ட் முகத்தை பார்த்தே டாக்டர்ஸ் கண்டுபிடிச்சிருவாங்க. உங்களுக்கு தெரியணும்னா ஒரு ஸ்கேன் பண்ணால் கரெக்டாக தெரியும். IUGR, அதாவது குழந்தையோட வெயிட்டு கம்மியாக இருக்குது, ஸ்மால் ஃபார் ஜெஸ்டேஷன், SGAன்னு சொல்லுவோம். ஸோ 7 மாதத்தில் குழந்தை இந்த வெயிட் இருக்கணும், 8ஆவது மாதம் இருக்கணும், கரெக்டாக ஒரு கணக்கு இருக்குது. எப்பயுமே பேபி பிறக்கும் போது 2.75லேருந்து 3.5 கிலோகிராம்குள்ளே இருந்தால் பேபி ஹெல்த்தியாக இருக்கணும். அதோட கம்மியாக இருந்தாலும் பேபி வெயிட் கம்மி தான், அதோட ஜாஸ்தி இருந்தாலும் வெயிட் கூட தான் அது. ஸோ இதுக்கு நம்ம 7ஆம் மாதம் ஒரு ஸ்கேன் எடுப்பாங்க, 8ஆம் மாதம் ஸ்கேன் எல்லாருக்கும் எடுக்க மாட்டாங்க. நம்ம வயிறு தொட்டு பார்க்கும்போதே பேபி வந்து க்ரோத் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு ஸ்கேன் எடுப்பாங்க. ஸோ இந்த IUGR வந்து ரெண்டு வகைப்படும், சிமெட்ரிக்கல் IUGR, asymmetrical IUGR. ரெண்டுமே பிளசண்டா சம்மந்தப்பட்டது தான். பிளசண்டா கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகாதனால தான் வரும். பிளசண்டா தான் பேபியோட அம்மா மாதிரி. ஸோ அம்மாக்கும் பேபிக்கும் நடுவில் இருக்கிறது தான் பிளசண்டா. அதில் இருந்தால் உணவுகள் எல்லாம் இதுவாகுது. அந்த பிளசண்டா வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாகுது, இல்லை அதுக்குள்ளே தேவையான ஆக்சிஜனோ ஏதோ சரியாக கிடைக்கலன்னா உங்களுக்கு IUGR baby தான் வரும். IUGR வந்து எந்தெந்த பேபிஸ்க்கெலாம் வரலான்னா, மதர் சைட்லேருந்து குரோமோசோமல் அப்நார்மாலிட்டிஸ், ஏதாவது குரோமோசோம்ஸில் அப்நார்மலாக இருந்துச்சுன்னா கட்டாயம் வரலாம். ரெண்டாவது இன்ஃபெக்ஷன் தான் மெயின் காரணங்க. நிறைய viral infection, cytomegalovirus, rubella virus, இந்த மாதிரி பேர்லாம் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியல. பட் இன்ஃபெக்ஷன் இருந்தாலே IUGR with babies, அதாவது வளர்ச்சி குறைவாகிற பேபிஸ் நிறைய இருக்கும். இது இல்லாமல் சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, சில மருந்து மாத்திரைகள் வந்து IUGR கொடுக்கும். சில கெட்ட பழக்கங்கள், ஹஸ்பண்ட்ஸ் வந்து ஒய்ஃப் இருக்கும் போதே ரூம்குள்ளே ஸ்மோக் பண்ணுறது, இல்லை சில பெண்களும் இப்போ ஸ்மோக் பண்ணுறாங்க, ஆல்கஹால், சில பெண்கள் தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சம் ஆல்கஹால் குடிக்கிறது, இந்த மாதிரி பல இது இருக்குது. இதுங்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ணாதான் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். IUGR இல்லாமல் இருந்தாலே பேபி ஹெல்த்தியாக இருக்கும்னு அர்த்தம். ஏன்னா குழந்தை பிறந்து மொதல் 28 நாளுக்குள்ளே 60% அந்த பேபிஸ் இறக்குறது IUGRனால தான். ஸோ ஸ்மால் ஃபார் ஜெஸ்டேஷனை சாதாரணமாக விடாதீங்க. நம்மளோட பழக்க வழக்கம் தான் மெயின் காரணம். IUGRக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பார்க்கணுமா? ஸோ IUGRக்கு மெயினாக பேபியோட வளர்ச்சியை ரெகுலராக பார்க்கணும். ரெண்டாவது ரெஸ்ட்டு கட்டாயம் தேவை, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்லா ஹாப்பியாக இருக்கணும். மூணாவது சம்டைம்ஸ் ஆஸ்பிரின் டேப்லெட் கொடுப்பாங்க, சம்டைம்ஸ் ஏதாவது இன்ஃபெக்ஷன் தான் க்யூர் பண்ணுவாங்க, சுகர் ப்ரெஷர் இருந்தால் அதை மானிட்டர் பண்ணுவாங்க. இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணாலே IUGR நல்லாயிருக்கும். பட் பேபிக்கு தேவையானது என்ன? ப்ரோட்டீன் தான், புரதச்சத்து. ஸோ ஆஸ்டமின் ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க, பட் அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் எக்கு, இல்லை எல்லா நட்ஸு, வேர்க்கடலை சூப்பரானதுங்க, பட்டாணி, இது மாதிரி பீஸ், இதுங்கெல்லாம் வந்து டெய்லி காலையில், மத்தியானம், சாயங்காலம் 3 வேளையும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டீங்கனாலே கரெக்டாக இருக்கும். நான் வெஜிடேரியன் ஃபுட்டு சாப்பிட்றவங்களா இருந்தால் எக்கு, ஃபிஷ்ஷு, சிக்கன், மட்டன் இதுங்க எல்லாத்துலேயுமே ப்ரோட்டீன் அதிகம் இருக்கும். இதுதான் உங்களோட ப்ளசண்ட்டாவோட ஹெல்த்துக்கு தேவை. அது இருந்தாலே பேபி நல்லாயிருக்கும். ஜாஸ்தி சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. IUGR பேபிஸ்க்கு அளவாக உங்கள் எடை எவ்வளோ இருக்கோ அதை விட ஒரு 30 கிராம் அதிகமாக ப்ரோட்டீன் டெய்லி தேவை. ப்ரோட்டீனை கரெக்டாக 3 நேரமும் சேர்த்து எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு IUGR பேபியை சேஃபாக டெலிவரி பண்ணி பேபி ஒரு வயசு வரதுக்குள்ளே நார்மல் பேபி ஆயிரும். ப்ரெக்னென்சியில் ரொம்ப கொடுமையானது வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் தாங்க. பெண்களுக்கு சாதாரணமாக யூரின் இன்ஃபெக்ஷன் ரொம்ப ஈஸியாக வந்துடும். அதுவும் குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த யூரின் போகிற இடம் வந்து கொஞ்சம் ஓப்பனாக இருக்கிறனால ஈஸியாக இன்ஃபெக்ஷன் வந்துடும். மெயின் காரணம் என்னென்னு பார்க்குறீங்களா? நீங்கள் டாய்லெட்டில் இருக்க அழுக்கு தண்ணியை வந்து யூஸ் பண்ணுறது தான் ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங். ரெண்டாவது, ப்ரெக்னென்சி சமயத்தில் யூஸ்வலாக வந்து ஹஸ்பண்ட்ஸ் வந்து அவளை உடலுறவு கொள்றதுக்கு பயப்படுவாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, சுய இன்பம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. சுய இன்பம் பண்ணும் போதே ஒய்ஃபுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வர்றது ரொம்ப ஜாஸ்தி தான். மூணாவது, நீங்கள் உடலுறவு கொள்வது கம்மியாக இருக்கனால ஹஸ்பண்ட்ஸ்க்கு கொஞ்சம் கோவம் வரும். சம்டைம்ஸ் அவங்க சில தவறான பழக்கத்தில் ஈடுபடுவாங்க. இதெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து இன்ஃபெக்ஷன் கொடுப்பாங்க. இந்த இன்ஃபெக்ஷனால் குறப்பிரசவம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, பேபியோட வளர்ச்சியும் பாதிப்பு இருக்கும். ஸோ யூரின் இன்ஃபெக்ஷன் இல்லாமல் இருந்தால் தான் பேபி ஆரோக்கியமாக இருக்கும், குறப்பிரசவம் ஆகாமல் இருக்கும். இந்த மெம்பரேன் ரப்ச்சர் ஆகுது, பனிக்குட உடையன்னு சொல்லுவாங்களே, அது ஆகாமல் இருக்கணும்னா இன்ஃபெக்ஷன் இல்லாமல் இருக்கணும். ப்ரெக்னென்சியில் யூரின் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கணும்னா 2-3 ஸ்டெப்ஸ் தாங்க. ஃபஸ்ட்டு, யூரின் போன பிறகு தண்ணி ஊற்றி கழுவுன்னு நினைக்காதீங்க. ஒரு பேப்பர் டவல், டிஷ்யூன்னு இருக்கோ அதை வச்சு ட்ரையாக தொடச்சிருங்க. நம்பர் 1 அது. நம்பர் 2, உடலுறவு பண்ணும்போது காண்டம் யூஸ் பண்ணுங்கள். நம்பர் 3, 3 மாதத்துக்கு ஒருக்க யூரின் பரிசோதனை, கிருமி இருக்கான்னு பார்க்கணும். ஏசிம்டமேட்டிக் பாக்டீரியான்னு சொல்லுவோம். அது இருந்துச்சுனாலே அதுக்கு ஒரு ஆன்டிபயோட்டிக் கட்டாயம் தேவை. நம்பர் 4, வாரத்துக்கு 2-3 தடவை ஆரோக்கியமாக செக்ஸ் வச்சுக்கிறது நல்லது உங்கள் ஹஸ்பண்டோட. அது இருந்தாலே யூரின் இன்ஃபெக்ஷன் கட்டாயம் வராது. ப்ரெக்னென்சியில் யூரின் இன்ஃபெக்ஷனால் என்னென்ன ப்ராப்ளம் அம்மாவுக்கு வரலாம்னு சொல்கிறேன். First and foremost, urine infection இருக்கனால ஒரு மாதிரி எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் டாய்லெட் போய்ட்டுருக்கும். அதுவே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு. அப்போ குழந்தைக்கு வளர்ச்சி அதனால் பாதிப்படையும். ரெண்டாவது, அந்த இன்ஃபெக்ஷன் கொஞ்சம் அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்க, ஃபீவர் வரும், காய்ச்சல் வரும். ப்ரெக்னென்சியில் காய்ச்சல் வந்தால் பேபிக்கு வந்து பேபியை அஃபெக்ட் பண்ணும். மூணாவது, அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இல்லை 7 மாதத்தில் பனிக்கூட உடஞ்சிரும். ஸோ இதனால் என்ன ஆகும், 7 மாதம் 8 மாதத்துக்குள்ளேயே குழந்தை பிறந்துடும். பேபி குறப்பிரசவத்தினால உள்ள காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகும். அடுத்து படிப்படியாக வந்து கிட்னி பாதிக்கிறது கூட சான்ஸ் இருக்கும். சிலவங்களுக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்கிறனால ப்ரெஷர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இதெல்லாம் யூரின் இன்ஃபெக்ஷன் இல்லாமல் க்ளீனாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வரவே வராது. பேபி ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் ரிலேஷன்ஷிப்பில் ஹாப்பியாக இருப்பீங்க.
கேர்டு நிறைய பேர் இது எடுத்துக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. தயிர் வந்து அதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். பாலில் உரமோர் ஊற்றும் போது அந்த உரமோரில் ஈஸ்ட் பாக்டீரியாஸ் இருக்குது, நல்ல பாக்டீரியாஸ். அதான் குடலில் நிறைய இருக்குது. அது பேர் லாக்டோபேசிலஸ். அதுதான் பாலை புளிச்சு தயிராக்குது. ஸோ தயிர் ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது. இதை தான் வெள்ளைக்கார இப்போ ப்ரோபயோட்டிக்ஸ்ன்னு சொல்லி அதுக்கு ப்ரோபயோட்டிக் மாத்திரை இருக்குது நிறைய, அது புதுசு புதுசாக கொண்டுறாங்க. இது வேற எது எதுலாம் வருதுன்னு கேட்டிருக்கீங்க. எது எதெல்லாம் புளிச்சு போதோ அதுதாங்க ப்ரோபயோட்டிக்ஸ். உதாரணத்துக்கு முந்தின நாள் வச்ச சாதம் அப்படியே புளிச்சு போயிருக்கும் இல்லையா, அந்த தண்ணி, அது ரொம்ப முக்கியம். வெஜிடபிள்ஸ், எந்த வெஜிடபிள்னாலும் அதில் உப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு குக்கும்பர் போடலாம், நெல்லிக்காய் போடலாம், மாங்காய் போடலாம். எந்த இதுனாலும் ஒரு நல்ல ஒரு 4 நாள் 5 நாள் ஊற வச்சுட்டு அதை எடுத்து சாப்பிட்றது தான் ஃபெர்மெண்டட் ஃபுட். பாக்டீரியாஸ் தான் நம்ம குடலுக்கு நல்லது. அந்த பாக்டீரியாஸ் தான் ப்ரோபயோட்டிக்ஸ்ன்னு சொல்கிறோம். அதுதான் குடலுக்கும் வயிறுக்கும் நல்லது. அது உங்களுக்கு சுகர் வராமல் பார்த்துக்கும்.